எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த விளக்கு வந்து நம்ம புதுசாக வாங்கும் போது என்னெல்லாம் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காமாட்சியம்மன் விளக்கு நம்ம வாங்கும்போது அந்த காமாட்சியம்மன் விளக்கோட இரண்டு பக்கமும் இருக்கிற அரும்புகள் வந்து ஒத்த எண்ணிக்கையில் வர மாதிரி இருக்கணும்னு எங்கள் பாட்டியிலேருந்து எல்லோரும் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் மனசில் வச்சுட்டு எப்போவுமே விளக்கு வாங்கும்போது அதை எண்ணி பார்ப்பேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் 15 அரும்புகள் வருது, இன்னொரு பக்கமும் 15 அரும்புகள் இருக்குது. ஒத்த படையில் முடியணும், அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் சேர்த்து நம்ம கணக்கு வச்சுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அதை மாதிரி வந்து பார்த்து வாங்கினேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கு வாங்கும்போது அதில் இருக்க அம்மன் முகம் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கணும். நம்ம மனசுக்கு அந்த அம்மனை பார்த்ததுமே பிடிச்சிருக்கணும், நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்கணும். அதுதான் நீங்கள் உங்கள் மனசுக்கு எப்படி தோணுதோ அதை மாதிரி பார்த்து வாங்குங்க. அந்த அம்மன் முகம் பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப தெளிவாக நல்லா வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதனால் நான் இந்த விளக்கை வந்து வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லிகிட்டு இருப்போம் நிறைய பேர். ஆனால் இது வந்து கஜலட்சுமி விளக்கு. இதுவே எனக்கு இப்போ தான் வந்து தெளிவாச்சு. நம்ம காமாட்சி அம்மன் விளக்குன்னு தான் சொல்லுவோம், விளக்கு ஏற்றியாச்சு அப்படின்னு. காமாட்சி அம்மன் விளக்குங்கிறது காமாட்சி அம்மன் கையில் கரும்பு வச்சிட்டு இருக்க மாதிரியான தோற்றத்தில் இருந்துச்சு கடையில். இவங்க வந்து கஜலட்சுமி. இவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த விளக்கு தான் ஏற்றிட்டு இருக்கோம். சில பேர் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கும் ஏற்றுறாங்க. அந்த விளக்கும் கடையில் இருந்தது பார்த்தேன் நான். இது வந்து பார்த்துட்டு விளக்கை வாங்கிட்டு வந்ததும் நம்ம அம்மன் முகம் தெளிவாக இருக்கா, அதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதுக்கு பிறகு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அம்மன் விளக்கை வைக்கிறதுக்கு தரையில் வைக்கக்கூடாது இல்லையா? அதனால் வந்து அம்மன் விளக்குக்காக ஒரு புதிய தட்டும் வந்து நான் பார்த்து வாங்கியிருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு இந்த தட்டுமே. கரெக்டாக இருந்துச்சு விளக்கை வச்சு பார்க்கும்போது. அதனால் இதை வாங்கிட்டு வந்திருந்தேன். விளக்கை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ அலங்கரிக்கிறதுக்கு கொஞ்சம் ரோஜா பூவும் மல்லிகை பூவும் வச்சு அலங்கரிச்சாச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அப்படியே அழகாக இருக்காங்க. இப்போ நம்ம திரி போட்டாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றிட வேண்டியது தான். இதுக்கு நம்ம ஒன்று காலையில் பண்ணலாம், பிரம்ம முகூர்த்தத்தில். அந்த நேரம் பண்ண முடியாதவங்க மாலை 6 மணிக்கு நம்ம விளக்கு ஏற்றுற நேரத்துக்கே நம்ம ஏற்றிக்கலாம். நானும் மாலை 6 மணிக்கு தான் ஏற்றிருந்தேன். பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு பூஜை பண்ணி சாமிக்கு வந்து பாலை வந்து காய்ச்சி வச்சாச்சு. ஒரே ஒரு பழங்கள் இருந்தது வீட்டில், அதை வச்சு படைச்சி சாமியை விளக்கு ஏற்றியாச்சு நல்லபடியாக. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சாலும் என்னோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லோரும் நல்லா இருப்போம், கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.